இலங்கையின் நுவரெலியாவில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் பலியானவர்கள் எண்ணிக்கையானது 21ஆக அதிகரித்துள்ளது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற அரசு பேருந்து நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை ரம்பொட கெரண்டியல்ல பகுதியில் 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்திற்குள்ளானது. இதில் 21 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயங்களுடன் தீவிர சிகிச்சையில் உள்ள நிலையில் ஓடிக்கொண்டிருந்த பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறே விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
பொலிவியாவோட லாபாஸ் நகர்ல தர்கோவேடா அப்படிங்கிற பாரம்பரிய கலை நிகழ்வை நடத்தி உலக சாதனை படைக்க 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கூடினாங்க. புல்லாங்குழல் இசைச்சு பாரம்பரிய நடனமாடி இந்த சாதனை படைக்கப்பட்டுச்சு. இது பொலிவியாவோட பூர்வீக கலாச்சாரங்கள்ல ஒன்னான ஐமாரா கலாச்சாரத்தோட தொடர்புடையது. முன்பு ஆண்கள் மட்டுமே வாசிச்ச பாரம்பரிய இசைக்கருவியான தர்கா அப்படிங்கிற புல்லாங்குழல இப்ப பெண்களும் வாசிக்க முடியறது மகிழ்ச்சி தரதா பெண்கள் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டாங்க.